شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, சதகத்துல் ஃபித்ர் சம்பந்தமாக நாம் அந்த சட்டங்களை பார்த்து வருகிறோம். இப்போ சதகத்துல் ஃபித்ரில் நம்ம சொன்னோம், எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது பெருநாள் தொழுகைக்கு முன்பாக கொடுத்து விட வேண்டும், அதுவே சிறந்த முறை அப்படின்னு சொன்னோம். ஆனால் பெருநாள் பிறை பார்ப்பதற்கு முன்னாலே கூட கொடுக்கலாமான்னு கேட்டால் அட்வான்ஸாக கொடுக்கலாம், அதுவும் சொல்லப்பட்டது. இப்போ சில சகோதரர்கள் கேட்குறாங்க, சரி பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி ஒருத்தர் கொடுக்கலை, பெருநாள் தொழுகைக்கு முன்னால் ஒருத்தர் கொடுக்கலை, இப்போ அவர் என்ன செய்கிறது? இனிமேல் கொடுக்கறதா கொடுக்காமல் இருக்கிறதா? இது இப்படி ஒரு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. பெருநாள் தொழுகைக்கு முன்பாக கொடுத்து விடுவது சிறந்தது என்பதில் மாறுபட்ட கருத்தை இல்லை. ஆனால் ஒருவர் பெருநாள் தொழுகைக்கு முன்பாக நிறைவேற்றவில்லை ஆனால் இதற்கடுத்து இவர் கொடுக்கவே வேண்டாம் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. அவர் அவர் எப்படி இருந்தாலும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் பெருநாள் தொழுகைக்கு பின்பாவது. பெருநாள் தொழுகைக்கு நல்லா கேட்டுக்கோங்க, பெருநாள் தொழுகைக்கு முன்பாக கொடுப்பது சிறந்தது. ஒருத்தர் தவிர்க்க முடியாத கட்டத்தில் கொடுக்க முடியலை, தாமதமாயிருச்சு தாமதமாயிருச்சு சரி அதுக்காண்டி அவர் இனிமேல் கொடுக்கக்கூடாதா அல்லது கொடுக்க வேண்டாமா அப்படின்ற அப்படி அர்த்தம் அல்ல. அவர் எது லேட்டானாலும் கொடுத்து தான் ஆக வேண்டும். நம்ம ஃபர்து தொழுகிறோம், உரிய நேரத்தில் தொழுதுருங்கன்னு சொல்லப்படுது. உரிய நேரம் போயிருச்சு, அப்போ தொழுகையே இல்லையா? உரிய நேரம் போனதே ஒரு தவறு, ஆனால் நீ தொழுது தான் ஆகணும், கலாவாது தொழுது விடு என்று சொல்கின்றோம் அல்லவா? அதை போன்று சிறந்த நேரம் கழிந்து விட்டது என்றாலும் கூட சதகத்துல் ஃபித்ரை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அது பெருநாள் தொழுகைக்கு பின்பாவது நீங்கள் எத்தனை நாள் ஆனாலும் சரி கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கவில்லை, கொடுத்துட்டா தாமதமாகவாது கொடுத்தோம் என்று கொடுத்தோம் என்று வரும், கொடுக்கவில்லை ஆனால் கொடுக்கவில்லை என்ற குற்றம் வரும். அதனால் அதை கொடுத்து தான் ஆகணும், தாமதமானாலும் சரி அப்படிங்கிறது. இப்போ சில சமயத்தில் தாமதத்திற்கு நியாயமான காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, நமக்கு தெரிஞ்ச ரொம்ப நல்லவங்க, ஏழைகள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சோம், அவங்கள சந்திக்க முடியலை, அவங்க வர முடியலை, அவங்களுக்கு இந்த உதவி போய் சேர்ந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ அதனால் நான் பெருநாள் தொழுகைக்கு முன்பாக கொடுக்க முடியவில்லை, நான் தாமதமாக கொடுக்குறேன். நியாயமான காரணங்கள் இருக்கலாம். அல்லாஹ் நம்முடைய கல்வை பார்ப்பவன். நியாயமான காரணம் இருக்குது. ஒரு தகுதியானவங்களை நான் இனம் கண்டறிஞ்சு தகுதியானவங்களை தெரிஞ்சு அவங்களுக்கு போய் கொடுக்குறதுக்கான எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு எனக்கு தெரியும், அவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், ரொம்ப தேவையுடையவங்க, ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு எந்த உதவிகள் மற்றவங்ககிட்ட இருந்து கிடைக்காது. இப்போ இது மாதிரி கட்டத்தில் பெருநாள் தொழுகைக்கு முன்பு நான் யார் கையிலையாவது கொடுத்தணுங்கிற கட்டாயம் அல்ல. இவர் பெருநாள் தொழுகை முடிந்தாலும் சரி அதற்கடுத்து அவர்களை தேடி போய் கொடுப்பது ஏற்றமானது. இதே மாதிரியான காரணங்களுக்காகத்தான் பெருநாளைக்கு முன்பாகவே கூட நம்ம அட்வான்ஸாக கொடுக்குறோம். தகுதியானவங்க அப்போ கிடச்சிருக்கிறாங்க, நல்ல ஆட்கள் கிடச்சிருக்கிறாங்க, இவங்களுக்கு கொடுத்தா பெட்டராக இருக்கும்னு நினச்சா அப்படி கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு, தாராளமாக கொடுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு சட்டம் சொன்னோம், ஒருவர் தனக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். தன்னுடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கணும். இப்போ ஒரு தந்தை இறந்துட்டார், தந்தை இறந்துட்டார், பிள்ளைங்க வந்து எத்தீம், குழந்தை சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு யார் கொடுக்கறது அப்படின்னு கேட்டால், தந்தை இல்லாத கட்டத்தில் அந்த தந்தையின் தந்தையான இவங்களுடைய அந்த பிள்ளைகளின் பாட்டன், அதாவது பிள்ளைகளுடைய தாதா, அவர் அந்த பொறுப்பை ஏற்க வேண்டும். அத்தா இல்லாத நேரத்தில் அத்தாவுடைய அந்தஸ்தில் பாட்டன் வந்துடுவார், ஜத்துன்னு சொல்லுவோம், அதாவது தாதா வந்துடுவாங்க. அவர் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்காக அவர் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும், அவருடைய பொறுப்பாகிவிடும். இப்போ இன்னொரு சில பேர் கொஸ்டின் கேட்குறாங்க, மனைவிக்காக கணவன் ச சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றலாமான்னு கேட்குறாங்க. அதாவது மனைவிக்காக நிறைவேற்றலாமா என்று கேட்கின்றீர்கள். மனைவிக்காக நிறைவேற்றுவது கட்டாயம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் தனித்தனி தான், அவங்களுடைய பொருள் தனித்தனியாகத்தான் பார்க்கப்படும், தனித்தனியாக தான் பார்க்கப்படும். ஜக்காத்துலையும் அவங்களுடைய ஜக்காத்து தனி, இவருடைய ஜக்காத்து தனி தான். ஆனால் சதகத்துல் ஃபித்ரில் என் பிள்ளைங்களுடைய கடமையெல்லாம் நான் நிறைவேற்றேன், அப்போ என்னுடைய மனைவியின் கடமையை நிறைவேற்றி விட நிறைவேற்றலாம் தானே, என் மனைவியுடைய கடமை நான் தானே நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னால், மனைவியின் கடமையை ஒரு கணவன் நிறைவேற்ற வேண்டும் என்பது சதகத்துல் ஃபித்ரில் கட்டாயம் இல்லை. அது அவங்களுடைய கடமை, அந்த பெண்ணுக்கான தனிப்பட்ட கடமை. இவன் சொல்லணும், நீ உன் கடமையை நிறைவேற்று, நீ கொடுத்துருன்னு சொல்லணும். ஆனால் ஒரு கணவன் தனது மனைவிக்காக சதகத்துல் ஃபித்ரை கொடுத்தால் நிறைவேறுமா என்று கேட்டால் தாராளமாக நிறைவேறும். ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்காக சதகத்துல் ஃபித்ரை இவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த கடமை நிறைவேறுமா என்று கேட்டால் தாராளமாக நிறைவேறிவிடும். ஆனால் இவர் ஒருவேளை கொடுக்கவில்லையானால் இவர் கொடுக்கவில்லையானால் இவர் குற்றவாளி அல்ல, அந்த மனைவியும் கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா அந்த பெண் குற்றவாளியாக ஆவாள். ஒன்று, இவர் மனைவிக்கு கொடுக்கிறாரு, கொடுத்துட்டா கடமை நிறைவேறும். இல்லைன்னு சொன்னால் அவர் நீ கொடுத்துருன்னு சொல்லணும். அல்லது அதை விட அந்த பெண் கேட்கணும், என்னங்க எனக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்களா, கொடுப்பீங்களா, அல்லது நானே கொடுத்துடணுமா அப்படின்னு அவங்க கேட்டுக்கிறணும். ஏன்னா அந்த மனைவியின் மீ மனைவிக்கு கொடுப்பது கணவன் மீது கட்டாயம் இல்லை, கொடுத்தால் நிறைவேறும் என்பது வேறு. இப்போ இன்னொருத்தர் கேட்குறாங்க, நான் நம்ம பிள்ளைகள்னு சொன்னால் நம்முடைய பெற்றோர், வயது முதிர்ந்த பெற்றோர் நம்முடைய வீட்டில் இருக்கிறாங்க, நம்ம அவங்கள பராமரிக்கிறோம், அவங்களுக்கு யார் கொடுக்கறது? நம்ம தான் கொடுக்கணும். நம்முடைய வயதான அம்மா அப்பா இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு நாம் கணக்கிட்டு கொடுத்து விட வேண்டும். இப்போ இதில் கணக்கிடுகின்ற பொழுது இதில் அதாவது எவ் அதை பொருளை கா பொருளாக கொடுக்கறது ஒன்று, பணமாக இது பண்ணால் என்ன அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருகிறது. நாம் கொடுக்கக்கூடிய அந்த இரண்டு கிலோ நானூறு கிராம் கோதுமைன்னு வச்சுக்கோங்களேன், இதற்கு மார்க்கெட் ரேட்டில் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டு ரேட்டு ஒரு நபருக்கானது அப்படின்னு அர்த்தம். அது இப்போ உதாரணத்திற்கு ரெண்டு கிலோ நானூறு கிராம் நூறுரூவாய்க்கு கோதுமை கிடைக்குதுன்னு வைங்களேன். இப்போ ஒரு தலைக்கு நூறுரூவா கொடுக்கணும்னு கருத்து. அஞ்சு பேர் இருந்தால் ஐநூறுரூவா, மூணு பேர் இருந்தால் முந்நூறுரூவா. இது ஹனஃபி மதபில். இப்போ உதாரணத்துக்கு பெண்கள் ஷாஃபி மதபை பொறுத்தவரை அங்கே பணம் என்ற பேச்சு வராது. ஏன் அப்படின்னு கேட்டால், ஒன்று அவர் எதார்த்தம் கொடுக்க போகிறாரு, பொருளாகத்தான் கொடுக்க போகிறார், கோதுமையாக கொடுக்க போகிறார், இல்லைன்னா அரிசியாக கொடுக்க போகிறார். பணம் என்ற பேச்சு வராது. ஹனஃபி மதஹபில் பணமாக கொடுக்கலாம் என்பதால் பணம் எவ்வளவு என்ற கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த அவர் கொடுக்கக்கூடிய கோதுமையின் ரேட்டு என்னவோ அந்த ரேட்டிற்கான, இப்போ ஒருத்தர் நான் ஒன்று அறுநூற்றி முப்பது தான் அங்கே கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அவர் அதற்கான ரேட்டை கொடுக்கட்டும். பேணுதலுக்காக ரெண்டு நானூறு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு நானூறுக்கான அந்த ரேட்டு எவ்வளவோ, கோதுமையுடைய ரேட்டு என்னவோ அந்த ரேட்டை நம்ம கொடுக்கணும். இந்த ரேட் அப்படிங்கிறது ஒரு நபருக்கானது. அதை நான் முதல்ல சொன்னேன். ரெண்டு கிலோ நானூறு கிராம் கோதுமை நூறுரூவா அல்லது நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா அல்லது தொண்ணூறுரூவா, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த அமௌண்ட்டை தெரிஞ்சுக்கங்க. அது ஒரு ஆளுக்கானது. நம்ம குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்கோம்னா அஞ்சால பிரிக்க கொள்ளணும், மூணு பேர் இருந்தால் மூணால பிரிக்க கொள்ள வேண்டும். சில சகோதரர் இன்னொரு சந்தேகம் கேட்குறாங்க. அதாவது ஒரு சதக்கத்துல் ஃபித்ரை இப்போ ஒரு நபரின் ஒரு சதக்கத்துல் ஃபித்ரை ஒன்றுக்கு மேற்பட்டோருக்கு பிரித்து கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதே போல் அப்போ இன்னொரு கொஸ்டின் என்ன வந்துடும், பலருடைய சதக்கத்துல் ஃபித்ரை ஒரு நபருக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற கொஸ்டினும் வரும். இப்போ உதாரணத்திற்கு பெர் ஹெட்டுக்கு ஹனஃபி மதபின் அடிப்படையில் நூறுரூவான்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் நூறுரூவா. இந்த நூறுரூவாயை பிரித்து கொடுக்கலாமா? ரெண்டு பேருக்கு ஐம்பது ஐம்பது ரூபா கொடுக்கலாமா? நாலு பேருக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால், ஒரு சதக்கத்துல் ஃபித்ரை ஒன்றுக்கு மேற்பட்டோருக்கு பிரித்து கொடுப்பதும் கூடும், பலருடைய சதக்கத்துல் ஃபித்ரை ஒரு நபருக்கு கொடுப்பதும் கூடும். இப்போ என் குடும்பத்தில் நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம், ஐநூறுரூவா நான் கொடுக்கணும். ஆறு பேர் இருக்கோம், அறுநூறுவா கொடுக்கணும். ஏழு பேருக்கு ஏழ்நூறுவா கொடுக்கணும். ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலி தெரியுது, அந்த ஃபேமிலிக்கு நிறைய தேவைப்படுது, அவங்க உண்மையிலே கஷ்டப்பட்டாங்க, வேறு உதவிகள் கிடைச்சிருக்காது. இந்த முழு பணத்தையும் அவங்களுக்கு கொடுத்துடலாமா? தாராளமாக கொடுக்கலாம். அதான் சொல்ல வந்தேன், பலருடைய சதகத்துல் ஃபித்ரை ஒருவருக்கு நிறைவேற்ற ஒருவருக்கு கொடுப்பதும் கூடும். பலருடைய சதகத்துல் ஃபித்ரை ஒருத்தருக்கு கொடுக்கிறதும் கூடும். அல்லது ஒருத்தருடைய சதகத்துல், ஒருத்தருக்கு நிறைய உதவிகள் கிடைச்சிருக்கு, அவர் நம்மகிட்டையும் வந்து கேட்குறாரு, நம்மள்ட்ட சதகத்துல் ஃபித்ரு தான் இருக்குது, இவருக்கு நூறுரூவா கொடுக்க வேண்டிய தேவையில்லை நீங்கள் நினைக்கிறீங்க, அப்போ ஐம்பது ரூபா கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அப்போ சுருக்கமாக பார்த்தால் ஒரு நபரின் சதகத்துல் ஃபித்ரை ஒன்றுக்கு மேற்பட்டோருக்கும் பிரித்து கொடுக்கலாம். பலரின் சதகத்துல் ஃபித்ர்களை ஒரு குடும்பத்திற்கோ ஒரு நபருக்கோ கூட கொடுப்பதும் இரண்டுமே கூடுமானது. இரண்டு, சதகத்துல் ஃபித்ர் பெற தகுதியுடையோர் யார்? யாருக்கு சதகத்துல் ஃபித்ரை கொடுக்கிறது? சிம்பிள் மேட்ரு, யார் சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கின்ற தகுதியில் இல்லையோ அத்தகைய ஏழைகளுக்கு சதகத்துல் ஃபித்ரை கொடுக்கணும். சிம்பிள் மேட்ரு. சதக ஒன்று, சதகத்துல் ஃபித்ர் கடமையாகணும். கடமையான அவங்க கொடுப்பாங்க. கடமை இல்லாதவர்கள் பெற தகுதியுடையவர். யாரெல்லாம் சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பதற்கு கடமை இல்லையோ அவர்களெல்லாம் சதகத்துல் ஃபித்ர் பெறுவதற்கான தகுதியானவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் சதகத்துல் ஃபித்ருடைய நம்ம சட்டங்களை பார்த்துருக்கோம். சதகத்துல் ஃபித்ருடைய சட்டங்களை பேணி நடக்க நசீபை அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.